இன்னும் சில பேர் இருப்பாங்க, இந்த சாப்பிட்டா எல்லாம் சரி, அவனுக்கு வேற ஒண்ணு வேணாம், சாப்பாடு மட்டும் கிடைச்சா சாப்பாடு ராமன் மாதிரி உட்கார்ந்துட்டு அது நிம்மதியை நினைப்பாங்க. அப்படியெல்லாம் நினைக்கிறவனுக்கு எல்லாம் என்ன பண்ணிட்டான், சாப்பாடே சாப்பிடலாம் ஆக்கிட்டான். நீங்க பார்த்திருப்பீங்க, பெரிய பணக்காரன் கோழியை பொரிச்சு அப்படி சாப்பிடு இப்படி பாட்டி இப்படி சாப்பிடணும், பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும் கனவு கண்டு சம்பாதிப்பான். ஆனா அல்லாஹ் நாக்குல ஒரு முடிச்ச போட்டுருவான். வாய்களை எடுத்தா உப்பு போட்டிருக்கேன்னு கேட்பான். இப்ப இனிப்பா போடுவாங்க சோறுக்கு, உப்பு எப்படி போட்டிருக்கீங்க? டீ எடுத்தா இனிப்பு போட்டீங்களா சீனி போட்டீங்களான்னு கேட்பான். சீனி இல்லாம தரலாமான்னு கேட்பான். நல்லவர்களுக்கு வரும் டயபெட்டிக், கெட்டவங்களுக்கு வரும் கொலஸ்ட்ரால் வரும், நல்லவங்களுக்கு வரும். நீங்க பார்த்திருப்பீங்க, நீங்க நினைக்கிறீங்க பெரிய பெரிய பணக்காரன் பெரிய பெரிய மந்திரிமார்கள் வெள்ள சூட்டோட போய் நிறைய சாப்பிடுறாங்க. இல்ல, அவங்க சாப்பிட்டா முடிஞ்சு முடிஞ்சு. ஏன் முடிஞ்சு? அவனுக்குள்ள அவ்வளவு நோய் இருக்குது. அதனால புரியாணிய பக்கத்துல வச்சுட்டு சோப்பு சோறு சாப்பிடுவான். இதுதான் வாழ்க்கை. இந்த நாக்கு மட்டும் இல்லைன்னு வைங்க, ஏழை பணக்காரனே தேவையில்லை. மாவு குழி அமைக்கினால் வயிறு நிறைஞ்சிருந்தானே. நாக்கு இருக்கிறதுனாலதான் நாக்கு டேஸ்டுக்கான அஞ்சூறு ரூபா சாப்பாடு, ஐயாயிரம் ரூபா சாப்பாடு, ஐம்பதாயிரம் ரூபா சாப்பாடுன்னு போட்டிருக்கிறான். இதுல டேஸ்டுக்கு, இந்த டேஸ்டுக்குண்டே பெரிய பணக்காரன் ஆகுறான். ஆயு போட்டு டேபிள்ல உட்கார்றான், எண்ணெயிலையா பொரிச்சிங்க, அப்ப தண்ணிலையா பொரிப்பான்? அட எண்ணெயில பொரிச்சா வேணான்றான், ஏன் சாப்பிடலான்றான். அப்ப என்னது, அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு எல்லாத்தையும் கண்காட்சி பொருளாக்கி நீங்க சாப்பிடுங்க, எனக்கு இயலாது. ஒரு ஏழை எட்டி பாக்குறோம், எனக்கு நெய் எண்ணெய் இல்ல முக்கி எடுத்து தான் நான் சாப்பிட்டு காட்டுறேன், எனக்கு எந்த பிரச்சனை, எண்ணெயை குடிச்சாலும் பிரச்சனை இல்லைன்னு, எனக்கு எண்ணெயோடைய தான், ஏது வடையை தரணுமா, ஏதோ எண்ணெயோடைய தான் நான் அவ்வளவு வேலை செய்யறேன். ஆனால் அவனுக்கு விதம் விதமான சாப்பாடு சாப்பிடறதுக்கு சல்லி இல்லை. அதனால சொல்றேன், ஒன்று கொடுப்பான் ஒன்றை எடுப்பான், ஒன்றை கொடுப்பான் ஒன்றை எடுப்பான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முதல் அம்சம் நமக்கு நிம்மதி வரணும்டா நமக்கு கீழே உள்ளவங்களை பார்க்கணும், மேல பார்க்கணும். இந்த சித்தாந்தத்தை மனசுல வைங்க. ஒரு நாளும் உங்களுக்கு நீங்க நடந்து போறீங்களா, புஷ் சைக்கிள்ல போறவனை பார்த்து ஏப்பம் மூடக்கூடாது. நடந்து போற நாம கால் இல்லாதவனை பார்க்கணும். அடடா கால் இல்லையே, அல்லாஹ் ஒரு காலை தந்தானே, நல்லா நடக்கிறோமே, அல்ஹம்துலில்லாஹ். இது நான் சொல்லவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, உங்களுக்கு மேல் உள்ளவர்களை நீங்கள் பார்க்க வேண்டாம், உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை நீங்கள் பாருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த நிம்மதி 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 என்று தேடுறானே, எல்லாத்தையும் அல்லாஹ் எங்க அடைச்சிட்டான் தெரியுமா? மனசுல அடைச்சு வச்சிருக்கிறான். வேற எங்க இல்லம்மா, எல்லாம் இருக்குது எங்க? மனசுல.
ஆனால் அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்லுவேன், ஒரு உளவியலாளருக்கு நிம்மதியாக வாழ இயலாது. வல்லாஹி வல்லாஹி வாழ இயலாது. டாக்டர்கிட்ட போய் டாக்டர்கிட்ட நிம்மதியை கேளுங்க. டாக்டர் சொல்லுவார், அத்தம்மா நானும் தேடுறேன், எனக்கே நிம்மதி இல்லாம இருக்குது. அவர் சொல்லுவார், விளங்குச்சா? ஒவ்வொரு ஆட்க வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. நீங்க பாத்துருப்பீங்க, ஓஎல் படிக்கிற படின்ட்டு நான் சொல்லிருக்கிறேன். அவன்கிட்ட போய் கேட்டா எதுப்பா கஷ்டம்? ஓஎல் கஷ்டம். ஓஎல் முடிஞ்ச பிறகு எதுப்பா கஷ்டம்? அட்வான்ஸ் லெவல், அது பயோ நினைச்சாலேயே, கெமிஸ்ட்ரி நினைச்சாலே மண்டை வெடிக்குது. அப்படியா? அதை முடிச்சு கேம்பஸ் போயிருவான். என்னப்பா கஷ்டம்? இந்த கேம்பஸ்ல இந்த செமிஸ்டர் பாஸ் ஆகணுமே, அதுக்கு படிக்கணும், அது செய்யணும், அதுதான். அப்ப ஏ லெவல் அதெல்லாம் ஒரு பாடம் பாரு, அதெல்லாம் ஒரு விஷயம் பாரு. அப்படியா? கேம்பஸ் தாண்டி மெடிக்கல் காலேஜ் எல்லாம் போயிட்டானா, எல்லாம் முடிச்ச பிறகு டாக்டர் ஆயிருவான். என்னப்பா கஷ்டம்? கேம்பஸ்ல இருந்தது கஷ்டமா? ஏ அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. ஒருத்தன் வருவான், வாயை திறப்பான், நாத்தத்தை பொறுக்கவே இல்லாம இருக்கும். அதை அந்த ரத்தத்தை பார்த்துட்டே இருக்கணும். காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் ரத்தம் பார்த்தா எப்படி இருக்கும்? ரத்த வெறி பிடிச்சோன்னா மாறிடுவோம். பேசி பேசி டாக்டர்ஸ் மார்களுக்கு பேசவே இயலாது. பேசி பேசி ஸ்லோவா தான் பேசுவோம். சொல்லுங்க, காது கேட்காதவனுக்கு வந்தா கேட்காது. ஏண்டா அதுக்கு மேல பேச இயலாது, அழுத்து போயிரும் மனுஷ வாழ்க்கை. நாங்கெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு ஒரு டைம்ல சேவை செய்தோம். அதாவது இப்ப செய்யறதுக்கு நேரம் இல்லை. உட்கார வச்சு நாலு பேர் கேசண்டா இங்க வாப்பா என்னன்னு வச்சு ரெண்டு மணித்தியாலம் கொடுப்போம் ஒரு ஆளுக்கு. அவர் மண் மண் என்ன பிரச்சனை, மென்டலி ப்ராப்ளமா, அல்லா மீது ஆணையா இப்போ வந்து எனக்கு நேரம் இல்லை, அதனால யாரும் வந்துடாதீங்க, பெரிய பெரிய உளவியலாளர் இருக்கிறாங்க போங்க. சாப்டர் என்னண்டா, எனக்கே சில நாட்களுக்கு ஒரு மாதிரி ஆயிரும். நாலு பேரை பார்த்திருப்பேன், தலையெல்லாம் வலிக்கும். நானே யோசிப்பேன், என்ன இது இவனுக்கு சொல்லி, ஏன்னா நான் அது அப்படியே கவலை உள்வாங்குவேன். அவன் சொல்றதை அப்படியே உள்வாங்கிதான் மனசு மனப்பூர்வமா நினைச்சு பார்ப்பேன். இவ்வளவு படுறான், வேதனை படுறான், கஷ்டப்படுறான், அப்பதானே ரிசல்ட் சரியா கொடுக்கலாம். ஏதோ சொல்லுப்பா நான் இங்க இருந்துட்டா சரி வராது. அது கேட்கிற நான் யோசிச்சு, அடடா இந்த நாலு பேரை பார்த்து இப்படியே ஒரு நாளைக்கு அதே ஒரு எட்டு மணி தானே போயிரும். அந்த பத்து பதினோரு பதினோரு பேர் பார்த்ததெல்லாம் இருக்குது. அதிகாலை அஞ்சு மணிக்கு அக்குறணையில ஆரம்பிச்சு ராத்திரி பத்து மணிக்கு முடிச்சதெல்லாம் இருக்குது. அப்பெல்லாம் திருமணத்துக்கு போத வேண்டிய மாதிரி விளையாட்டு போடலாம். இப்ப எல்லாம் ஏன் அது என்ன சொல்றேன்டா, அப்ப நின்று பத்து பேரா பார்க்கலாம், பதினஞ்சு பேரா பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களும் அது என்ன சொல்ல வாரேன், மனுஷ வாழ்க்கையில இப்படி நடக்கும். டாக்டர்கிட்ட போய் கேளுங்கடா, டாக்டர் சொல்லுவார், கல்யாணம் முடிக்க முன்னாடி பேஷண்ட்டை பாக்குறதான் பிரச்சனை. கல்யாணம் முடிச்சா டாக்டர் இப்ப கேளுங்க, டாக்டர் என்ன டாக்டர் உங்களுக்கு எது கஷ்டம்? ஏதோ ஏ லெவல் கஷ்டமா? இல்ல. கேம்பஸ் போனது இல்ல. டாக்டர் ஆனது அதுவெல்லாம் ஒண்ணு இல்ல. பேஷண்ட் பாக்குறீங்க அதுவும் இல்ல. பொண்டாட்டி இருக்கிறா தலையை பிச்சை எடுக்கிறா, அதான் கஷ்டம். அதுக்கு ஏதாவது வழி தாங்கன்னு டாக்டருக்கு அது பொண்டாட்டி சொல்வதான் மாப்பிள்ளை இருக்கிறாரு. இன்றைக்கு போய் அரசியல்வாதி எல்லாத்தையும் பிரச்சனையை கொஞ்சம் பாருங்க பாப்போம், எங்க நிக்குதுன்னு பாருங்க பாப்போம். டிவோர்ஸ்ல நிக்குது. விளங்குதா? பேப்பரை எடுத்து பாத்தீங்கன்னா மஹிந்தானந்த அலுத்கமகே இந்த குளியாப்பிட்டிய பக்கத்துல நாத்தண்டியில ரெண்டு பேரு திருமணம் முடிச்சாங்க. மஹிந்தானந்த அலுத்கமகே என்ற அந்த மந்திரி அவர் வந்து ஒரு பினான்ஸ் கம்பெனி இருக்குதா இல்லையா, சாரி இன்சூரன்ஸ் கம்பெனில ஒரு சேல்ஸ் ரெப், பக்கத்துல சிங்கர் கடையில வேலை செஞ்ச ஒரு பொம்பளை, ரெண்டு பேரும் திருமணம் முடிச்சிட்டாங்களா? இப்ப பெரிய கோடீஸ்வரர் ஆட்கள், பெரிய கோடி. கல்யாணம் முடிக்க முன்னாடி நல்ல மாதிரி தான் சிங்கர்ல வேலை செய்யற அவன், இவர் இன்சூரன்ஸ்ல சேல்ஸ் ரெப், ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு பெரிய ஆள் ஆயிட்டாங்க. இப்ப டிவோர்ஸ் போகுது, வழக்கு கோர்ட்ஸ்ல போகுது. அதுல அவ என்ன கேட்கிறா தெரியுமா? மாசம் ஐம்பது லட்சம் தான். எதுக்கு? செலவுக்கு. வேலை செஞ்சது முத சிங்கர் கம்பெனில, இதுல இவர் இன்சூரன்ஸ் சேல்ஸ் ரெப், இப்ப அவர் பெரிய மினிஸ்டர் அவரு. இப்ப என்ன கேட்கிறா? எனக்கு மாதம் அந்த ஐம்பது லட்சம் தான், எனக்கு அதே மாதிரி ஐம்பது லட்சம். அப்ப இவர் சொல்றாரு, யாரு? மினிஸ்டர் சொல்றாரு ஜட்ஜ், நான் இப்பவே பன்னெண்டு லட்சம் கொடுக்கிறேன், பன்னெண்டு லட்சம் மாசம் மாசம் கொடுத்துட்டு வரேன், ஐம்பது லட்சம் கேட்கிறான். நான் என்ன சொல்ல வரேன்? எல்லாமே இருக்குது. எங்க பிரச்சனை? குடும்பத்துல பிரச்சனை. புள்ள அங்கால, உம்மா இங்கால, வாப்பா இங்கால, எல்லாம் பிரச்சனை. சல்லிய கொடுக்கிற அன்றைக்கு அன்பு இருந்துச்சு, இன்றைக்கு இல்லாம போச்சு. அன்பு இருந்து பாசம் இருந்து எட்டி பார்த்தவனுக்கு கல்வி இறுகிட்டு கணக்கு என்றான், சல்லி என்றான். அவன் சல்லி பார்க்கறான், ஐம்பது லட்சம் தான் நீ எங்கேயும் போயிரு, என்ன பிரச்சனை இல்லை. இதுதான் கணக்கு. இதுதான் மேல்மட்ட ஊடுகள் உள்ள ரகசியம். அவர்கள் வாழ்க்கை புளிச்சு போயிருக்கிறது, வெளியே வரையலாம இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றா இந்த நிம்மதிக்கு என்ன வழி?